கல்வனின் காதலி அத்தியாயம் 35. சகோதரி சாரதாமணி. சர்வோத்தம சாஸ்திரிக்கு அன்றிரவெல்லாம் தூக்கம் வரவில்லை. கதைகளில் வரும் காதலர்களைப் போல் எப்போது இரவு தொலையும் பொழுது விடியும் என்று அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்தார். காலையில் முதல் காரியமாக தமது மனைவியை அழைத்து, நேற்றிரவு ஒரு நாடகத்துக்குப் போயிருந்தேன். ரொம்ப நன்றாயிருந்தது. அப்படிப்பட்ட நாடகம் நான் பார்த்ததேயில்லை. இன்று இரவு உன்னையும் அழைத்து போக உத்தேசித்திருக்கிறேன், வருகிறாயா என்றார். உங்களுக்கே இவ்வளவு கருணை பிறந்து ஓரிடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறேனென்று சொல்லும்போது நான் மாட்டேனென்றா சொல்வேன்? அதற்கென்ன, போவோம். ஆனால் இன்றைக்கு அந்த பெண் அபிராமியை பார்க்க வேண்டாமா என்றாள் மீனாட்சி அம்மாள். பார்த்தால் போகிறது. ஏன் அவளையும் நாடகத்துக்கு கூட்டிக் கொண்டு போக வேண்டுமென்றாலும் போவோம். என் மனத்திலிருக்கிறதை அப்படியே தெரிந்து கொண்டு விட்டீர்களே. ஆனால் உங்கள் தமக்கை சாரதாமணி என்ன சொல்வாரோ என்னமோ? ஒரு மாதிரி கிறுக்காயிற்றே. அழைத்து கொண்டு போகக்கூடாது என்று சொன்னாலும் சொல்வார். ஆமாம், அவளிடம் இதை பற்றிச் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒரு நாளைக்கு எங்களுடன் இருக்கட்டும், நாளைக்கு கொண்டு வந்து விட்டுவிடுகிறோம் என்று சொன்னால் போயிற்று. போலீஸ்காரர்களுக்கு இதெல்லாம் சொல்லியா கொடுக்க வேணும் என்றாள் அவருடைய பத்தினி. சாஸ்திரி அன்றெல்லாம் வெகு சுறுசுறுப்பாக இருந்தார். நாடகக் கொட்டகைக்கு போய் 10-15 வரிசைக்கு பின்னால் 3 சீட்டுகள் ரிசர்வ் பண்ணினார். முன் வரிசையில் இடம் காலி இருக்கிறது என்று சொல்லியும் அவர் பிடிவாதமாக, வேண்டாம், பின் வரிசையில் தான் வேண்டும் என்று சொல்லிவிட்டார். பிறகு அவர் போலீஸ் கமிஷனர் ஆபீஸுக்கு போய் கமிஷனரை பேட்டி கண்டு வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தார். இப்படி பல காரியங்கள் செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினார்.